வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இந்த ஆண்டு 5% பொருளாதார வளர்ச்சி எதிர்பார்ப்பு. அஸ்வெசும உதவித்தொகையை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை, ஜனாதிபதி உரை. வரவு செலவு திட்டத்தில் சிறந்த சம்பள அதிகரிப்பு, அமைச்சர் நம்பிக்கை. வரவு செலவு திட்டத்தில் சர்வதேச நாணய நிதியத்தின் 16 அம்ச திட்டங்கள் வலியுறுத்தும் ஷெஹான் சேமசிங்க. இன்று முதல் போராட்டத்தில் குதிக்கும் நீர்ப்பாசன திணைக்கள அதிகாரிகள். இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் சிக்கி 12 பேர் படுகாயம். அனுர அரசுக்கு சவால் விடுக்கும் சக்தியாக மீண்டும் எழுச்சி பெறுவோம், மொட்டு கட்சி பகிரங்கம். திடீரென பணி விலகிய விசேட வைத்திய நிபுணர். மன்னார் பொது வைத்தியசாலையில் சிறுவர்களுக்கான சேவை பாதிப்பு. மஹிந்த சென்று வரும் ரகசிய இடம் கண்டுபிடிக்க முயற்சித்த பிரதி அமைச்சர் விரட்டி அடிப்பு. ரயில் சேவைகளின் தரத்தை மேம்படுத்த அரசு நடவடிக்கை. யாழில் கடத்தலில் ஈடுபட்டவர் துபாய்க்கு தப்ப முயற்சி, கட்டுநாயக்கவில் அதிரடியாக கைது.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் 3 லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது samugam சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். வரவு செலவு திட்டம் என்றால் என்ன என்பதை இம்முறை வரவு செலவு திட்டத்தில் காண்பிப்போம் என பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்புத்துறை அமைச்சர் சமந்த வித்யாரட்ன தெரிவித்துள்ளார்.
வரவு செலவு திட்டத்தில் சிறந்த சம்பள அதிகரிப்பினை மேற்கொள்ள எதிர்பார்ப்பதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கங்களை போன்றல்லாது சம்பள அதிகரிப்பினை அடிப்படை சம்பளத்துடன் சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். முதல் தடவையாக அரசியல்வாதிகளின் சம்பளங்களை குறைத்து அவற்றை பொதுமக்களின் தேவைக்காக பயன்படுத்துவதாக தெரிவித்துள்ளார். நல்லதொரு வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படும் என அமைச்சர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இதேவேளை ஊழல் நிறைந்த ஆட்சி, தோல்வியடைந்த பொருளாதார கொள்கைகள் மற்றும் பொறுப்பற்ற நிர்வாகமே நாடு எதிர்நோக்கும் நெருக்கடிகளுக்கு காரணம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இன்று 2025 ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அந்த காரணங்களினாலேயே மக்கள் வரிசையில் நின்று இறக்க நேரிட்டதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அத்துடன் 2022 ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி காரணமாக ஏழை மக்கள் மிகவும் ஆதரவற்ற நிலையில் இருப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். முன்னைய சிதைக்கப்பட்ட ஆட்சி மக்களின் அபிலாசைகளை நிறைவேற்றவில்லை என்றும் உள்ளூராட்சி தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டதால் ஜனநாயகத்தின் லட்சியமும் உடைந்தது என்றும் தெரிவித்துள்ளார். நாம் நமது சொந்த பொருளாதார நிகழ்ச்சி நிரலை அமைத்து பொருளாதார இறையாண்மைக்கு நெருக்கமாக செல்ல வேண்டும். எதிர்காலத்தில் கடனை திருப்பிச் செலுத்துவதை தொடர வலுவான பொருளாதாரத்தை உருவாக்க வேண்டும். சமுதாயத்தின் அனைத்து உறுப்பினர்களின் வாழ்க்கையையும் உயர்த்துவதற்கான வழியை கண்டுபிடிக்க வேண்டும். பொருளாதாரத்தின் சக்தி வாய்ந்த பகுதி ஒரு சிறிய எண்ணிக்கையிலான மக்களின் கைகளில் குவிந்துள்ளது. பொருளாதாரத்தில் அதிக ஜனநாயகமயமாக்கல் தேவை. அடிமட்டத்தில் பொருளாதார நெருக்கடியின் தாக்கம் இன்னும் நீங்கவில்லை. பொருட்களின் விலை அதிகரித்துள்ள அளவுக்கு வருமானம் அதிகரிக்கவில்லை. இதேவேளை 2025ஆம் ஆண்டில் 5% பொருளாதார வளர்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அஸ்வெசும உதவித்தொகையை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மக்களின் உண்மையான ஊதியம் குறைந்து விட்டதால் நியாயமான சம்பள உயர்வு வழங்கப்பட வேண்டும். ஜூலை மாதம் முதல் சிரேஷ்ட பிரஜைகளின் வசதிக்காக பணத்தை அதிகரித்துள்ளோம். இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் முன்னுரிமை பணிகளுக்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் அஸ்வெசும கிடைக்காத குடும்பங்களை கண்டறிவதற்கான விசேட வேலை திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. புதிய தேசிய தீர்வை வரி முறையை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்க திட்டமிட்டுள்ளோம் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
வரவு செலவு திட்டம் என்பது பொருட்களின் விலைகளை குறைக்கும் விடயமல்ல என விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் கிரிசாந்த அபேசேன தெரிவித்துள்ளார்.
வத்தளை பிரதேசத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பு ஒன்றில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இம்முறை வரவு செலவு திட்டத்தில் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தக்கூடிய அத்திவாரத்தை போடுவதாக குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளை அதே விதமாக அமல்படுத்தாது அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி முடிந்தவற்றை நிறைவேற்றி முன்னோக்கி செல்ல நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தற்போதைய அரசாங்கம் நிச்சயம் வெற்றி பெறும் என குறிப்பிட்டுள்ளார். வலுவான எதிர்க்கட்சி இல்லாத அரசாங்கத்தினால் தமக்கு போட்டி கிடைக்காது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
சர்வதேச நாணய நிதியத்தின் 16 அம்ச திட்டங்களை நிறைவேற்றும் வகையில் வரவு செலவு திட்டத்தின் உள்ளடக்கம் காணப்பட வேண்டும் என முன்னாள் நிதி ராஜாங்க அமைச்சர் சகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார்.
வரவு செலவு திட்டத்தின் அம்சங்கள் குறித்து கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். கடுமையான பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் 2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்கிறோம் என்று ஜனாதிபதியால் குறிப்பிட முடியாது. ஏனெனில் 6000 மில்லியன் அமெரிக்க டாலர்களுடன் வலுவான வெளிநாட்டு கையிருப்புடன் தான் அரசாங்கத்தை ஒப்படைத்தோம். பொருளாதார மீட்சிக்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான எமது அரசாங்கம் கடுமையான தீர்மானங்களை எடுத்தது. அந்த தீர்மானங்களால் மக்கள் பாதிக்கப்பட்டார்கள் என்பதை நாங்கள் நன்கு அறிவோம். இருப்பினும் வலி மிகுந்த தீர்மானங்களினால் தான் குறுகிய காலத்தில் பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள முடிந்தது. இதனை மக்கள் விளங்கிக் கொள்ளவில்லை. நிவாரண வாக்குறுதி அளித்த தேசிய மக்கள் சக்தி மீது மக்கள் நம்பிக்கை கொண்டு அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை வழங்கினார்கள். வரவு செலவு திட்டத்தின் ஊடாக நிவாரணம் வழங்க வேண்டும் என மக்கள் குறிப்பிடுகிறார்கள். தேர்தல் மேடைகளில் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றும் வகையில் நிவாரணத்தை மாத்திரம் உள்ளடக்கியதாக வரவு செலவு திட்டம் அமையக்கூடாது. பொருளாதார மேம்பாட்டு திட்டங்களை உள்ளடக்கியதாக வரவு செலவு திட்டம் காணப்பட வேண்டும். அரச வருமானத்தை அதிகரித்துக் கொள்வதற்கான சிறந்த மூலோபாய திட்டங்கள் வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்கப்படும் என்று எதிர்பார்க்கிறோம் என்றார்.
நீர்ப்பாசன திணைக்களத்தின் உதவி பொறியியல் அதிகாரிகள் சுகயீன விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடவுள்ளதாக அறிவித்துள்ளனர்.
இன்று மற்றும் நாளை சுகையின விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட தீர்மானித்துள்ளதாக நீர்ப்பாசனத்துறை உதவி பொறியியல் அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் நிரோஷன் சில்வா தெரிவித்துள்ளார். பதவி உயர்வு முறையில் காணப்படும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண கோரி இந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கந்தகெட்டிய போபிட்டி வீதியில் விபத்தென்ன பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் 12 பேர் படுகாயமடைந்துள்ளனர்.
தனியார் பேருந்தும் ஆடை தொழிற்சாலையிலிருந்து குழுவை ஏற்றிச் சென்ற வேனும் மோதியதில் 8 பெண்கள் உட்பட 12 பேர் கந்தஹெட்டிய பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அவர்களில் 7 பேர் மேலதிக சிகிச்சைக்காக மகியங்கனை ஆதார மருத்துவமனையில் மாற்றப்பட்டுள்ளதாகவும் கந்தஹெட்டிய போலீசார் தெரிவிக்கின்றனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் கந்தஹெட்டிய மற்றும் வேவதென்னவைச் சேர்ந்தவர்கள் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். குறுகிய சாலையின் வளைவு பகுதியில் 2 வாகனங்களும் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
தேசிய மக்கள் சக்திக்கு சவால் விடுக்கும் சக்தியாக மீண்டும் எழுச்சி பெறுவோம். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மீண்டும் எமது பலத்தை உறுதிப்படுத்துவோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமை காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற தொகுதி மற்றும் ஆசன அமைப்பாளர்களுடனான சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். 2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டம் மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் வகையில் அமைய வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம். தேர்தல் பிரச்சார மேடைகளில் குறிப்பிடும் அனைத்தையும் நடைமுறையில் செயல்படுத்த முடியாது என்பதை ஜனாதிபதியும் ஆளும் தரப்பினரும் தற்போது நன்கு விளங்கிக் கொண்டுள்ளார்கள். எதிர்வரும் காலங்களில் குறுகிய அரசியல் நோக்கத்துக்காக பொய்யுரைக்க மாட்டார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான சகல பணிகளையும் முன்னெடுத்துள்ளோம். நாடளாவிய ரீதியில் போட்டியிடுவோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு சவால் விடுக்கும் பிரதான சக்தியாக மீண்டும் எழுச்சி பெறுவோம். கடந்த காலங்களில் எம்மை விட்டு சென்றவர்கள் பலர் மீண்டும் எம்முடன் ஒன்றிணைவார்கள் என்றார்.
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடமையாற்றிய சிறுவர்களுக்கான விசேட வைத்திய நிபுணர் எவ்வித முன்னறிவித்தலின்றி பணியிலிருந்து விலகியுள்ளமையினால் தமது குழந்தைகளுக்கு உரிய முறையில் வைத்திய சேவையினை முன்னெடுக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்ட சிறுவர்களின் பெற்றோர்கள் விசனம் தெரிவித்துள்ளனர்.
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிறுவர்களுக்கான நோயாளர் விடுதி இலக்கம் 7 மற்றும் பிரசவிக்கின்ற குழந்தைகளுக்கான விசேட சிறுபிள்ளை வைத்திய நிபுணர் கடமையாற்றி வந்துள்ளார். இந்த நிலையில் குறித்த வைத்திய நிபுணர் எந்தவித முன் அறிவித்தலின்றி பணியிலிருந்து விலகியுள்ளார். இதனால் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிறுவர்களுக்கான நோயாளர் விடுதி இலக்கம் 7 அனுமதிக்கப்பட்ட சிறுவர்கள் மற்றும் புதிதாக பிறக்கும் குழந்தைகளுக்கான சிகிச்சைகள் தாமதமடைந்துள்ளதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவிக்கின்றனர்.
இதனால் விடுதிகளில் அனுமதிக்கப்பட்ட தமது குழந்தைகளை யாழ்ப்பாணம் அல்லது வவுனியா வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். எனவே இந்த விடயத்தில் வடமாகாண ஆளுநர் உடனடியாக தலையிட்டு குறித்த வைத்திய நிபுணருக்கு பதிலாக ஒருவரை உடனடியாக நியமிக்க நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் ஆஷாத் எம் ஹனிபாவை தொடர்பு கொண்டு வினவிய போது மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடமையாற்றி வந்த சிறு பிள்ளைகளுக்கான வைத்திய நிபுணர் திடீரென கடமைக்கு சமூகம் அளிக்காதிருந்தார். அவர் தொடர்ச்சியாக கடமைக்கு வருகை தராத நிலையில் அவருடன் தொடர்பை ஏற்படுத்தினோம். எனினும் தான் வெளிநாடு செல்ல உள்ளதாகவும் இதனால் கடமைக்கு சமூகம் அளிக்கவில்லை என வாட்ஸ்அப் ஊடாக கடிதத்தை அனுப்பி வைத்துள்ளார். இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் உரிய அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளோம். இந்த நிலையில் தற்காலிகமாக வவுனியாவில் இருந்து ஒரு வைத்திய நிபுணரை கடமைக்கு அமர்த்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது என அவர் மேலும் தெரிவித்தார்.
பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் நேற்று அம்பாறை மாவட்டத்திற்கு விஜயம் செய்துள்ளார்.
இதன்போது அம்பாறை நகர பகுதியில் உள்ள தனியார் விடுதியில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான நேர்முக பரீட்சை ஒன்றினை மேற்கொண்டதுடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் அம்பாறை மாவட்ட அமைப்பாளர்களுடன் கலந்துரையாடலிலும் ஈடுபட்டார். குறித்த கலந்துரையாடலில் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எவ்வாறு முகம் கொடுப்பது, தேர்தலுக்கான வியூகம், அபேட்சகர்கள் தெரிவு உள்ளிட்ட முக்கிய விடயங்கள் ஆராயப்பட்டதாக அந்த கட்சியின் கல்முனை தொகுதியின் அமைப்பாளர் சிரேஷ்ட சட்டத்தரணி MS Abdul Razak தெரிவித்தார்.
தேர்தல் பிரச்சார காலப்பகுதி யாருக்கும் அநீதி ஏற்படக்கூடாது என்பதனாலே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு பின்னர் வேட்புமனு கோருமாறு கேட்கின்றோம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை விரைவாக நடத்துவதற்கு எதிர்க்கட்சி எதிர்ப்பு தெரிவித்து வருவதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்திருப்பது தொடர்பில் குறிப்பிடுகையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். எந்த ஒரு தேர்தலுக்கும் நாங்கள் அச்சப்பட்டதில்லை. ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் தோல்வியடைந்த போதும் அதன் பிறகு மிக குறுகிய காலத்தில் நடத்தப்பட்ட பொது தேர்தலுக்கு நாங்கள் முகம் கொடுத்தோம். அதேபோன்று உள்ளூராட்சி மன்ற தேர்தலையும் விரைவாக நடத்துமாறு நாங்கள் ஆரம்பத்தில் இருந்து தெரிவித்து வந்தோம். ஆனால் அரசாங்கம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கு தயாராகும் காலப்பகுதி பொருத்தமில்லாமல் இருக்கிறது. ஏப்ரல் மாதம் நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டால் தேர்தல் பிரச்சார பணிகளை முறையாக மேற்கொள்ள முடியாத நிலை ஏற்படும். அதே நேரம் இந்த காலப்பகுதியில் தேர்தலை நடத்துவதனால் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்கொள்ள நேரிடுகிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு இந்த மாதம் வேட்புமனு கோரினால் வரவு செலவு திட்ட விவாதத்தில் பூரணமாக கலந்து கொள்ள முடியாத நிலை ஏற்படுகிறது. அதனால் தேர்தலை ஏப்ரல் மாதம் ஆரம்பத்தில் நடத்தினாலும் தேர்தல் பிரச்சார காலப்பகுதி வரவு செலவு திட்ட விவாத கால பகுதியிலேயே இடம்பெறப் போகிறது. அதே நேரம் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை மார்ச் மாதம் ஆரம்பிக்கப்படுகிறது. அதனால் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனு கோரலை தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு பிறகு கோருமாறு நாங்கள் கேட்கின்றோம் என்றார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ சென்று வருவதாக கூறப்படும் தியான மைதானத்திற்கு பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க நேரில் சென்று விசாரணை நடத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
எனினும் அங்கிருந்த பாதுகாப்பு அதிகாரிகள் தொழில் பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்கவை உள்ளே அனுமதிக்கவில்லை என தெரிய வருகிறது. ஹம்பகாவின் யஹோடா பகுதியில் இந்த தியான நிலையம் அமைந்துள்ள நிலையில் அதனை கண்டுபிடிக்கும் முயற்சியில் பிரதியமைச்சர் ஈடுபட்டுள்ளார். மஹிந்த தரப்பின் செயற்பாடு குறித்து அந்த பகுதி மக்களால் ஆளும் தரப்புக்கு கிடைத்த தகவலை தொடர்ந்து அது குறித்து ஆராய நோக்கும் பிரதியமைச்சர் அங்கு சென்றிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் மஹிந்த தரப்பினால் அவரை உள்நுழைய அனுமதி மறுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ரயில் தாமதங்களை தடுப்பதற்காக நாளாந்தம் சேர்க்கப்படும் ரயில் இயந்திரங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க நடவடிக்கை எடுப்பதாக அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது.
இல்ல பகுதிக்கு விஜயம் செய்த பின்னர் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதியமைச்சர் பிரசன்ன குணசேன ரயில் சேவைகளின் தரத்தை மேம்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக குறிப்பிட்டார். மின்சார ரயில்கள் அறிமுகப்படுத்தப்படுவதற்கு முன்னர் இலங்கையில் ரயில் சேவைகள் ரத்து செய்யப்படும் செயற்பாட்டுக்கு தீர்வு காணப்பட வேண்டும். தினமும் சுமார் 217 முதல் 220 ரயில் சேவைகள் உள்ளன. கடந்த முறை அவற்றில் சுமார் 18 அல்லது 20 சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. சராசரியாக இலங்கைக்கு நாளாந்த செயற்பாடுகளுக்காக சுமார் 60 முதல் 70 ரயில் இயந்திரங்கள் தேவைப்படுகின்றன. ஆனால் கடந்த காலத்தில் சுமார் 45 அல்லது 50 இயந்திரங்களை செயற்பாட்டில் இருந்தன. இதை அதிகரிக்க நாங்கள் முயற்சி செய்கிறோம். அந்த செயற்பாடு வெற்றி பெற்று வருகிறது. பிப்ரவரி மாத இறுதிக்குள் நாளாந்த செயற்பாட்டிற்கு பயன்படுத்தப்படும் இயந்திரங்களின் எண்ணிக்கையை 60க்கும் அதிகமாக பயன்படுத்த நினைக்கின்றோம் என தெரிவித்தார்.
ஒருவரை கடத்தி சென்று அவரிடமிருந்து 8 மில்லியனுக்கும் அதிகமான பணத்தை கொள்ளையடித்த சம்பவம் தொடர்பாக தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் நேற்று காலை கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 27 வயதுடையவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். பிப்ரவரி 8ஆம் தேதி ஆரியகுளம் பகுதியில் ஒருவரை கடத்தி 8.4 மில்லியன் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்த சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாண போலீசார் விசாரணையை தொடங்கினர். அதன்படி குற்றச் செயல்களில் ஈடுபட்ட 2 ஆண் சந்தேக நபர்களும் 2 பெண் சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டு யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பிப்ரவரி 28ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் கடத்தல் சம்பவத்தை திட்டமிட்டதாக கருதப்படும் முக்கிய சந்தேக நபர் துபாய்க்கு செல்வதற்காக விமான நிலையத்திற்கு வந்தபோதே பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் உள்ள குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளுக்காக அவர் யாழ்ப்பாண போலீஸ் அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட உள்ளார்.
சந்தையிலிருந்து தரமற்ற பொலித்தீன் மற்றும் பிளாஸ்டிக்கை அகற்றுவதில் சுற்றுச்சூழல் அமைச்சகம் கவனம் செலுத்தியுள்ளது.
அதன்படி தரமற்ற பொலித்தீன் மற்றும் பிளாஸ்டிக்கிற்கு விதிக்கப்பட்டுள்ள விதிமுறைகள் மற்றும் அவற்றை செயற்படுத்தாதது குறித்து முதலில் ஆய்வு செய்யப்படும் என சுற்றுச்சூழல் அமைச்சர் தம்மிக படபெந்தி தெரிவித்தார். தரமற்ற பொலித்தீன் மற்றும் பிளாஸ்டிக்கை அகற்றுவதற்கான விதிகளை மாற்றியமைக்க முடியாது என்பதனை உறுதி செய்வதற்கான ஒரு திட்டம் உருவாக்கப்படும் என சுற்றுச்சூழல் அமைச்சர் மேலும் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணத்தில் கல்சிய தண்ணீரை அருந்திய முதியவர் ஒருவர் கடந்த சனிக்கிழமை உயிரிழந்துள்ளார்.
கலாசாலை வீதி திருநெல்வேலி பகுதியைச் சேர்ந்த ராசன் மைக்கேல் என்ற 85 வயது முதியவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் கடந்த 14ஆம் தேதி தவறுதலாக கல்சியம் கலந்த தண்ணீரை அருந்தியுள்ளார். இந்த நிலையில் சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி சனிக்கிழமை உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் காய்ச்சல் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த பெண்ணொருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இதன்போது விடுத்தல்பளை மிருசுவில் பகுதியைச் சேர்ந்த நடராசலிங்கம் புஷ்பராணி என்ற 67 வயதுடைய பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் கடந்த 11ஆம் தேதி வரை காய்ச்சலால் பீடிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் 11ஆம் தேதி சாவகச்சேரி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் சிகிச்சை பலனின்றி நேற்று அதிகாலை உயிரிழந்துள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.